அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தது வந்து கிளி நாவல் பிளான்டேஷன் பற்றி பார்த்துருந்தோம். இப்போ இந்த கிளி நாவலோடைய nutritive value, medical properties, medicinal properties என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், கிளி நாவலுங்கிறது வந்து ஒரு one of the super fruit. இது ஏன் சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சின்ன குட்டியான ஃப்ளஷ்ஷு, பட் ஆனால் ஹை நியூட்ரிட்டிவ் வேல்யூ. அது என்னென்ன நியூட்ரிட்டிவ் வேல்யூங்கிறத நம்ம இந்த டேஸ்ட்டை டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் பார்ப்போம். நம்ம ஃபார்மில் படிச்சுட்டு வந்த ரொம்ப சின்ன ஃப்ரூட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப சின்ன குட்டி ஃப்ளஷ்ஷு தான். எக்ஸாக்டாக நாவல் டேஸ்ட் அப்படியே இருக்குது. துவர்ப்பு சுவை இருக்குது, புளிப்பும் சுவை, புளிப்பு கொஞ்சம் துவர்ப்பு மேலோங்கி இருக்குது. ஆனால் நாவல் அளவுக்கு உண்டான துவர்ப்பு கிடையாது. இந்த வயலட் கலர் பார்த்தீங்கன்னா நாக்கில் ஸ்டெயின் ஆகுறதுமே நாவல் அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. நாவலோட டேஸ்ட்டு தான், எக்ஸாக்ட் நாவலோட டேஸ்ட்டு தான். ஆனால் கொஞ்சம் புளிப்பு துவர்ப்பு மீடியமாக இருக்குது, ரொம்ப ஜாஸ்தி இல்லை. இப்போ நாவல்லாம் பார்த்தீங்கன்னா தொண்டையை பிடிக்கும், ஒரு பழத்துக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா தொண்டையை பிடிக்கும், அந்த அளவுக்கு இல்லை. இந்த கிளி நாவல்ங்கிறது மேக்சிமம் நம்ம சாப்பிட்றதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா ரொம்ப சின்ன ஃப்ளஷ்ஷாக இருக்கிறதுனால நம்ம மேக்சிமம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு சூப்பர் ஃப்ரூட் வெரைட்டி. ஏன்னா கோரல் பெரி, இது ஒரு பெரி வெரைட்டின்னு சொல்லலாம், கோரல் பெரி அப்படின்னு சொல்லலாம். ஏன் சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னா இதோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நிறைய ஃபினாலிக் காம்போனன்ட் நிறையா இருக்குது. இதில் எம்பெல்லின் எம்பெல்லின் அப்படிங்கிற ஒரு ஃபினாலிக் காம்போனன்ட் இருக்கு. அது வந்து கொலோனிக் கேன்சரை வந்து ப்ரிவென்ட் பண்ணுது. ஏற்கனவே நம்ம வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட்ல உள்ள லைகோபென் பார்த்துருப்போம். அதே மாதிரி இதில் உள்ள ஃபினோலிக் காம்போனன்ட் பார்த்தீங்கன்னா எம்பெல்லின் ஆன்டி ப்ராலிஃபரேட்டிவ்னு சொல்லலாம். அதாவது கோலோன் கேன்சர்ல உள்ள செல்ஸு, கேன்சரஸ் செல்ஸ் வந்து மல்டிப்ளிகேஷனை வந்து இது ப்ரிவென்ட் பண்ணுது, அதோட ப்ராலிஃபரேஷனை வந்து இன்ஹிபிட் பண்ணுது. அதனால இது வந்து ஆன்டி ப்ராலிஃபரேட்டிவ். இதில் உள்ள மெடிசினல் சப்ஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா எம்பெல்லின் இருக்கு. ஜென்ரலாக எல்லா நாவலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி டயபெட்டிக் தான், நம்மளுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு சீடு பார்த்தீங்கன்னா ஃப்ளஷும் சீடும் ஒரே அளவு தான், கடுகளவு சீடு, அதில் கொஞ்சோண்டு ஃப்ளஷ்ஷு. இது டயபெட்டிக்கு நம்ம சைசீஜியம் குரூப் ஆஃப் பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டயபெட்டிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட சீடை வந்து பவுடர் பண்ணி, நாவல் போல சீடை வந்து பவுடர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுவோம். அதேமாரி ஹை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி ப்ராலிஃபரேட்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. இதுமாரி சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இதை வந்து சூப்பர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறோம். மெயின் ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எம்பெல்லின்ங்கிற ஒரு ஃபினாலிக் காம்பனண்ட்டு நம்மளுடைய கோலோன் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது.